ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் ஆண்டவரின் மகிமைக்காக ஒரு பாடலை பாடி தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு செழித்திடுமே. வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு செழித்திடுமே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
இன்றைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளை நம்ம கொண்டாடுறோம். இப்போ இந்தியாவின் மீது மற்ற நாடுகளுக்கு இருந்த ஆதிக்கமெல்லாம் அகற்றப்பட்டு நம்ம இன்னைக்கு எழுபத்தெட்டு வருஷங்களை கடந்து வந்துட்டோம். இப்போ ஒரு சுதந்திரம் பெற்ற நாட்டில் நம்ம இன்னைக்கு குடியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த மனிதருடைய ஆதிக்கமும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமா, அல்லது நம்ம எந்த ஒரு காரியத்துக்கும் அடிமைப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமான்னு சொல்லி பார்த்தோம்னா பலருடைய வாழ்க்கையில அது கேள்விக்குறியாவே இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் மனிதனை படைத்த பொழுது அவன் ஒரு அடிமைப்பட்ட மனிதனாக வாழும்படியா ஆண்டவர் படைக்கல. இந்த பூமி அனைத்தையும் ஆண்டவர் படைத்து கொடுத்து அவனை ஆளுகை செய்யும்படியாக ஏதேனிலே வைத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா மனிதன் ஆண்டவருடைய கட்டளையை மீறினதுனால ஏதேனிலிருந்து அவன் துரத்தப்படுகிறான். ஆனாலும் ஆண்டவர் மனிதன் மீது வைத்த அன்பினாலே அவரே மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து சிலுவையை சகித்து தன்னுடைய ஜீவனை ஈந்து நமக்காக ஆண்டவர் சிலுவையில ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். நம்ம ஆதியிலே இழந்த ஆளுகையை திரும்பவும் பெற்றுக்கொள்ளும்படியாக தான் நமக்கு ரட்சிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு சிலுவையில நமக்காக எல்லா காரியங்களும் நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரம் வருஷங்களை நம்ம கடந்து வந்தும் இன்னைக்கு அவைகளை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். இந்த சங்கீதத்தை எழுதின மனிதன் ஆசாப் என்று சொல்லப்படுகிறது. இவர் ஒரு தீர்க்கதரிசி. இவர் வந்து இந்த ஐம்பதாம் சங்கீதத்துல அந்த முதல் வசனங்கள்ல ஆண்டவருடைய மகத்துவத்தை குறித்து அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து எல்லாம் பேசிட்டே வந்தவர் திடீர்னு இந்த பதினைந்தாம் வசனம் வந்த உடனே தீர்க்க தரிசனமா பேசுறாரு. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவருடைய வார்த்தைகள் சத்தியமானவைகள். அப்போ ஆண்டவர் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னார்னா அவ்வளவுதான், நிச்சயமாகவே அவர் விடுவிப்பார். இன்றைக்கும் நம்ம ஆண்டவர் எந்தெந்த சூழ்நிலைகளிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறார், யாருடைய கரங்களிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு விசுவாசமுள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழும்பொழுது ஆண்டவர் விடுவிக்கிறார் என்பதை குறித்து மூன்று காரியங்களை நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு I will deliver you, நான் உன்னை விடுவிப்பேன். முதலாவதாக God delivers from oppression that comes from the unjust ruler. ஆண்டவர் அநீதியான ஆட்சியாளர்களிடமிருந்து வருகிற அடக்குமுறையிலிருந்து விடுவிக்கிறார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள்.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
ஆபிரகாம் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்டவர். ஆபிரகாமினுடைய சந்ததியார் தான் இஸ்ரவேல் ஜனங்கள். ஆண்டவர் ஆபிரகாம் உயிரோடு இருக்கும் பொழுதே ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய சந்ததியார் எகிப்து தேசத்துல நானூறு வருஷங்கள் அடிமைகளா இருப்பாங்க, ஆனா திரும்பவும் நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின இந்த கானான் தேசத்துக்கு திரும்பி வருவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆபிரகாமுக்கு பிறகு யாக்கோபினுடைய நாட்கள்ல கானான் தேசத்துல ஒரு பெரிய பஞ்சம் வருது. அப்போ யாக்கோபினுடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு எழுபது பேர் எகிப்துக்கு போறாங்க. ஏன்னா சுற்றி இருக்கிற எந்த கிராமத்திலுமே எந்த தேசத்திலையுமே அவங்களுக்கு தானியம் இல்லை, எகிப்துல தானியம் இருக்கு. அப்போ எகிப்துக்கு போனாதான் நம்ம உயிரோட காப்பாற்றப்பட முடியும்னு சொல்லி எல்லாரும் எகிப்துக்கு பிரயாணப்பட்டு போறாங்க. இவங்க எகிப்துக்கு போகிறதுக்கு முன்னதாகவே இந்த யாக்கோபினுடைய கடைசி பிள்ளையாகிய யோசேப்பு எகிப்துல அவர் அதிகாரியா இருக்கிறார். இந்த யோசேப்பினுடைய ஆலோசனையினாலதான் அந்த எகிப்து தேசமே காப்பாற்றப்பட்டிருக்கு. அதனால யோசேப்பு தன்னுடைய தகப்பனாருடைய குடும்பத்தை எகிப்துக்கு கொண்டு வந்து வைத்து பராமரிக்கிறார். யோசேப்பினுடைய மரணத்துக்கு பிறகு யோசேப்பு அறியாத ஒரு பார்வோன் வந்து எகிப்தை ஆட்சி செய்கிறார். அப்போ அவர் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்கள ஆண் பிள்ளைகளை எல்லாரையும் நதியில போடும்படியா அவர் ஒரு கட்டளை பிறப்பித்தார்னு சொல்லி யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிகமான கடினமான வேலையை அவங்க மேல சுமத்தி இவங்களை கண்காணிக்கிறதற்கு எகிப்தியரை அவங்களுக்கு மேல அதிகாரியை அவர் நியமிக்கிறார். அதனால அதிகமா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தேசத்துல போய் ஒடுக்கப்படுறாங்க. அதனால இவங்க ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க. அப்போதான் ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். இந்த மோசே யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல ஒருத்தர் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைகளா இருக்கும் பொழுது ஒரு அடிமையின் பிள்ளையா பிறக்கிறார். அவர் எப்படியாவது தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றணும்னு முயற்சி செய்கிறார். ஆனா அவருடைய முயற்சி தோல்வி அடைந்ததுனால இவர் வந்து மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறார். மீதியான் தேசத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் திரும்பவுமாக மோசே அழைக்கிறார். நீ வா, நான் உன்னை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை நான் ரட்சிக்க போறேன்னு சொல்லி ஆண்டவர் மோசே அனுப்புகிறார். அப்போ ஆண்டவர் மோசேட்ட சொன்ன காரியங்களை தான் நம்ம இப்ப வாசிச்சோம். மூன்று காரியங்களை ஆண்டவர் சொல்றார். நான் இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை கண்டேன், ஆலோட்டிகளால் அவர்களிடம் கூக்குரலை கேட்டேன், அவர்களுடைய வேதனையை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் மோசேட்ட சொல்றார். கூக்குரல்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சாதாரண ஒரு பேச்சு இல்லை, திரும்ப திரும்ப பேசுற காரியமும் இல்லை. அழுகையினுடைய அடுத்த ஸ்டேஜ் தான் கூக்குரல். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அழுத சத்தத்தை நான் கேட்டு அவர்களை நான் விடுவிக்க இறங்கினேன்னு சொல்லி ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினபடியே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை கொண்டு அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்கிறார். ஏதோ சாதாரணமா இல்லை, இயற்கைக்கு மேற்பட்ட அற்புத அடையாளங்கள்னால ஆண்டவர் இஸ்ரவேலரை அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பவும் தொடர்ந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம நடந்ததுனால பாபிலோனிய சிறையிருப்புக்கு போறாங்க. அந்த சிறையிருப்புல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் எல்லாருமே கொண்டு போகப்படுறாங்க. இந்த பாபிலோன்ல நேபுகாத் நேச்சார் வந்து ராஜாவா இருக்கிறார். அவர் வந்து ஒரு அறுபது முழ ஒரு பெரிய பொற்சிலையை உண்டு பண்ணி இதுதான் தெய்வம், இதை நீங்க எல்லாரும் வணங்கணும்னு சொல்லி ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார். அப்போ அந்த பாபிலோன் நாட்டுல இருந்தவங்க, அடிமைகளா வந்தவங்க எல்லாருமே வந்து ராஜ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த சிலையை வணங்குறாங்க. ஆனா இந்த அடிமைகளாய் கொண்டு போகப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வந்து அந்த சிலையை வணங்கல. இந்த செய்தி ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே ராஜா கூப்பிட்டு கேட்கிறார், நான் திரும்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீங்க அந்த சிலையை வழிபட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, அப்படி இல்லைன்னா நீங்க அக்கினியிலே வீசப்படுவீர்கள் சொல்லி ராஜா சொல்றாரு. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆண்டவர் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை அவரே எங்களை விடுவிக்காமல் போனாலும் நாங்க நீ செஞ்சு வச்சிருக்கிற அந்த சிலையை நாங்க வணங்க மாட்டோம், உன்னுடைய தேவர்களுக்கு நாங்க ஆராதனை செய்ய மாட்டோம்னு சொல்லி ராஜாவுக்கு தெரிந்திருக்க கடவுதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ ராஜாவுக்கு அதிகமான கோபம் வந்து வழக்கத்தை காட்டிலும் அந்த அக்கினி சூளையை ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கி இந்த மூன்று பேரையும் கட்டப்பட்டவர்களாக அக்கினியிலே போடுகிறார்கள். தொடர்ந்து நம்ம அந்த வேத பகுதியில வாசிக்கும் பொழுது அந்த ராஜா சொல்றாரு, நம்ம மூன்று பேரை தானே கட்டப்பட்டவர்களாக அக்கினியில போட்டோம், ஆனா நான்கு பேர் வந்து விடுதலையோடு உலாவுறாங்க, அந்த நான்காம் மனிதனுடைய சாயல் தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்லி அந்த ராஜா சொல்றாரு. ஆண்டவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த மூன்று பேரையும் அக்கினியிலிருந்து அவர் வெளியில கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா அவங்க எதற்காக அந்த அக்கினி சூளையை அவங்க சந்திச்சாங்கன்னா, நாங்க ஆராதிக்கிற ஆண்டவர் எங்களை ராஜாவினுடைய கைக்கும் அக்கினி சூளைக்கும் தப்புவிக்க வல்லவர்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் மேல இருந்த விசுவாசத்தினால அதை ஆண்டவர் கனம் பண்ணினார். அவர் இந்த நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாவற்றுக்கும் அவர் அதிகாரியா இருக்கிறார். அவர் தான் சர்வ சிருஷ்டிகர் என்பதை நிரூபிக்கும் விதமா ஆண்டவர் அவர்களோடு கூட அக்கினிலே உலாவினார், அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல தானியேல் ராஜ கட்டளையை எதிர்த்து இடைவிடாமல் அவர் ஆண்டவரை ஆராதித்ததுனால அவர் சிங்க கெபியிலே போடப்படுகிறார். ஆனாலும் சிங்கங்கள் அவரை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் அவரை விடுவித்தார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அவங்க தேசமாகவும் சரி, அவங்க சிறையிருப்பில் இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி அவங்க கூப்பிட்டதுனால, ஆண்டவரை அதிகமாய் உறுதியாய் அவங்க விசுவாசித்ததுனால, அவரை இடைவிடாமல் அவங்க ஆராதித்ததுனால அவங்களுடைய சிறையிருப்பிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நீங்க உலகத்தினுடைய எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க தனிப்பட்ட நபராக, உங்களுடைய குடும்ப நபர்களாக நீங்க நீண்ட நாளா அடிமைத்தனத்துல இருக்கலாம். இல்ல நீங்க ஒரு தேசமாக, ஒரு குழுவாக நீங்க அடிமைப்பட்டு நீண்ட நாட்களா நீங்க சிறையிருப்புல இருக்கலாம். ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு அவர் நியாயம் செய்கிறவரா இருக்கிறார். அநீதியான ஆட்சியாளர்களால இல்ல எந்த அதிகாரத்தினால நீங்க துன்புறுத்தப்பட்டாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறவரா இருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்த ஆண்டவர் இன்னைக்கு அவர் மாறிடல. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கும் எப்படிப்பட்ட அற்புதத்தையும் செய்து ஆண்டவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவதாக, God delivers from opposition that comes from unfaithful relationship. ஆண்டவர் உண்மையில்லாத உறவுகளிடமிருந்து வருகிற எதிர்ப்பிலிருந்து விடுவிக்கிறார். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
இந்த பதினெட்டாம் சங்கீதம் தாவீதினாலே எழுதப்பட்ட சங்கீதம். தாவீது எப்போ இந்த சங்கீதத்தை எழுதினாருன்னா, அவருடைய எல்லா சத்துருவின் கைகளுக்கும் சவுலுடைய கைக்கும் ஆண்டவர் எப்போ அவரை விலக்கி ரட்சித்தாரோ அப்போ அவர் எழுதின பாடல்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் தாவீதினுடைய சத்துருக்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, சங்கீதம் மூன்றாம் அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. தாவீது அவருடைய குமாரனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடும்பொழுது எழுதின சங்கீதம் சொல்லி. இந்த அப்சலோம் தான் ராஜாவாகணும்னு சொல்லி தாவீது உயிரோடு இருக்கும் பொழுதே முயற்சி செஞ்சு அவரை துரத்துறார். அப்போ தன்னுடைய மகனுக்கு பயந்து அவர் ஓடுகிறார். அப்போ சொந்த பிள்ளையே தாவீதுக்கு எதிராக இருக்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் ஏழாம் அதிகாரத்துல சவுலின் உறவினனான கூஷ் அவரை நிந்தித்தான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சவுல் யார்? தாவீதினுடைய மாமனார். அப்போ அவருடைய மாமனாருடைய சொந்தக்காரங்கெல்லாம் கூட தாவீதுக்கு எதிராக இருக்காங்க. முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, தாவீது அபிமெலேக்குக்கு முன்னதாக வேஷம் மாறின போது எழுதின சங்கீதம் சொல்லி. இந்த அபிமெலேக்கு யார்? இவர் வந்து ஒரு பெலிஸ்திய பட்டணத்தினுடைய ராஜா. ஒரு நாள்ல தாவீது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை வந்து அவர் கொலை செய்றாரு. இப்போ சவுல் வந்து தாவீதுக்கு விரோதமானதுனால இப்போ பெலிஸ்திய பட்டணத்துல போய் தாவீது ஒளிஞ்சிருக்காரு. அப்போ அந்த ஜனங்கள்லாம் சொல்றாங்க, இந்த தாவீது தான் கோலியாத்தை கொன்றான்னு சொல்லி ராஜா கிட்ட கொண்டு போய் தாவீதை நிக்க வச்சுட்டாங்க. அப்போ தாவீது தன்னுடைய ஜீவனுக்கு பயந்து வாயில நுரத்தள்ள பண்ணி பித்தம் கொண்டவனை போல சேஷ்டை செஞ்சாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளோ உயிருக்காக பயந்திருப்பாரு. யாரோ ஒரு ராஜாவுக்கு முன்னாடி போய் எல்லா ஜனங்களும் எதிராக இருந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவரை விடுவித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஓராம் சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம், என்னுடைய பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என்னோடு அப்பம் புசித்தவனும் தன்னுடைய குதிகாலை என் மேல தூக்கினான், எனக்கு அறிமுகமானவர்களெல்லாம் எனக்கு விரோதமானார்கள்னு சொல்லி தாவீது சொல்றார். ஒருத்தன் என்கிட்ட பேசுறதுக்கு வந்தா வஞ்சனையா பேசுறான், அவன் பேசும்பொழுது எதிரில் நல்லா பேசுறான், அவனுடைய இருதயத்துல அவ்வளோ காரியங்கள் இருக்குன்னு சொல்லி தாவீது சொல்றார். ஒரு நாள்ல இந்த அகித்தோப்பேல் வந்து தாவீதினுடைய அரண்மனையில இருக்கா, ஆலோசனைக்காரனா இருக்கிறார். இந்த அகித்தோப்பேலினுடைய ஆலோசனைப்படி தாவீது எல்லா காரியங்களையும் செய்றார். அப்போ எவ்வளோ அவரை விசாரிச்சு அவரை நடத்தியிருப்பாரு. ஆனா இந்த அகித்தோப்பேல் இப்போ தாவீதுக்கு அப்புறம் அவருடைய குமாரனாகிய அப்சலோமோடு கூட சேர்ந்துக்கிட்டு தாவீதை கொலை செய்யறதுக்கு ஆலோசனை பண்றான். அப்போ தா அப்போதான் தாவீது இந்த வார்த்தை எழுதுறார், என் கூட சாப்பிட்டவங்க, என்னுடைய பிராண சிநேகிதன் எல்லாருமே எனக்கு விரோதம் ஆயிட்டாங்கன்னு சொல்லி. சங்கீதம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, தாவீது சவுலுக்கு பயந்து வனாந்திரத்துல இருந்த காட்டுல போய் இவர் ஒளிஞ்சிருக்காரு. அப்ப அங்க சுற்றி இருந்த ஜனங்கள்லாம் தாவீது இங்கதான் ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லி சவுலுக்கு செய்தி சொல்லி அனுப்பிட்டாங்க. போய் யா- ஜீவன் தப்ப எங்கேயோ ஒரு வனாந்திரத்துல போய் தங்கியிருந்த மனுஷனுக்கு தெரியாதவங்கெல்லாம் கூட அவருக்கு எதிராக அவருக்கு விரோதமா மாறிட்டாங்கன்னு சொல்லி தாவீது சொல்றதை பாக்குறோம். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல தாவீது சொல்றதை நம்ம பாக்குறோம், என்னுடைய சகோதரருக்கு நான் வேற்று மனுஷனும் என்னுடைய தாயின் பிள்ளைகளுக்கு நான் அந்நியனும் ஆனேன்னு சொல்லி. யாரோ ஒருத்தவங்க இல்லை, என் கூட பிறந்தவங்களுக்கே நான் வந்து வேற்று மனுஷனா நான் தோன்றேன்னு சொல்லி தாவீது சொல்றார். அப்போ தாவீதினுடைய வாழ்க்கையில அவரோட பிறந்தவர்களால, அவர் திருமணமான அந்த குடும்பத்தினால, அவர் அவருடைய நண்பர்களால, அவருக்கு அறிமுகமானவர்களால, யாருக்காக ஒரு நாள்ல ஜீவனையும் பணயம் வைத்து கோலியாத்தோடு கூட சண்டை போட்டாரோ அந்த நாட்டினுடைய ராஜாவே இப்போ தாவீதை கொலை செய்யும்படியாக தேடுகிறார். இப்போ எல்லாராலும் தாவீதுக்கு பகை, எல்லாரும் தாவீதுக்கு சத்துருக்களா இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாவீது விடுவிக்கப்பட்டார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எப்படி அவர் விடுவிக்கப்பட்டார்னா, சங்கீதங்கள்ல தாவீது திரும்ப திரும்ப எழுதுகிறார், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு நான் கூப்பிட்டேன், நான் அவரை நோக்கி அபயமிட்டேன்னு சொல்லி சொல்றார். அபயமிட்டேன்னா ஒரு மரண ஓலமிட்டு கத்துறது போல நான் ஆண்டவரை ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிட்டேன், இரவும் பகலும் நான் அவரை நோக்கி நான் கதறினேன், அதிகாலையிலே நான் அவரை தேடினேன், இரவு முழுவதும் என்னுடைய கரங்கள் அவருக்கு முன்னதாக விரிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லிலாம் தாவீது சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்படி எல்லா சூழ்நிலைகளும் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் தாவீது ஆண்டவரை தேடினதுனால ஆண்டவர் அவரை விடுவித்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஏதோ ஒரு சௌகரியமான இடத்துல வாழ்ந்துட்டு தாவீது ஆண்டவரை தேடல, அவருக்கு தங்கவே வசதி இல்லை. காடுகளிலும் குகைகளிலும் கெபிகளிலும் மலைகள்ல வனாந்திரத்துல அலைஞ்சிட்டு இருக்கும்பொழுது அதிகாலையிலே ஆண்டவரை தேடுகிறார். அதனால அவருடைய எல்லா சத்துருக்களினுடைய கரங்களிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். அது போல இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சகோதரர்களால, உங்களுடைய உறவுகளால, பெற்றவர்களால, நண்பர்களால, உங்களுக்கு அறிமுகமானவர்களால, இல்ல நீங்க யாருக்காக உங்களுடைய ஜீவனையும் பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சு வாழ்ந்தீங்களோ அவங்க எல்லாராலையும் இன்னைக்கு நீங்க பகைக்கப்படுறீங்களா? எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு சத்துருவா விரோதமா மாறிட்டாங்களா? நீங்க தாவீதை போல ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது, அவரை மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க சார்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே விடுவிக்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவதாக, God delivers from affliction that comes from self-resistance. ஆண்டவர் முரட்டாட்டத்தினால் வரும் நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறார். யோனா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர்.
இங்க யோனாவுக்கு வந்த நெருக்கம் அவருடைய குடும்பத்தினாலேயோ இல்லை மற்ற மனுஷங்களாலேயோ இல்லை, அவரே தன்னுடைய வாழ்க்கையில நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த யோனா ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர். ஆண்டவர் இப்ப யோனா கிட்ட பேசுறாரு, இந்த நினிவே பட்டணத்தாருடைய பாவம் வந்து என்னுடைய சமூகத்துல வந்திருக்கு, அதனால நான் அந்த நினிவே பட்டணத்தை அழிக்க போறேன், நீ போய் அந்த ஜனங்களுக்கு சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் யோனா கிட்ட சொல்றாரு. ஆனா இந்த யோனா நினிவேக்கு போகாம தர்ஷீஷுக்கு போறாரு. ஒருவேளை ஆண்டவர் மனசு மாறிட்டாருன்னா நம்ம சொன்ன வார்த்தை பொய்யாயிருமான்னு நினைச்சாரானோ தெரியல. அதனால இவர் வந்து தர்ஷீஷுக்கு கப்பல் ஏறி போறாரு. இந்த கப்பல்ல இவர் பிரயாணப்படும் பொழுது கடல்ல ஒரு பெரிய கொந்தளிப்பு வருது. உடனே அந்த ஜனங்கள்லாம் அந்நிய ஜனங்கள், ஆண்டவரை அறியாதவங்க, அவங்க சீட்டு போட்டு பாக்குறாங்க. அந்த சீட்டு யோனாவினுடைய பேர்ல விழுது. உடனே யோனாட்ட கேட்குறாங்க, நீ யாரு, நீ எங்கேருந்து வர, உன் தொழில் என்னன்னு சொல்லி கேட்ட உடனே யோனா சொல்றாரு, நான் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், அவருடைய சமூகத்தை விட்டு நான் அவருக்கு கீழ்ப்படியாம நான் ஓடி போறேன், அதனாலதான் இந்த சேதம் ஆகுது, என்னை தூக்கி நீங்க கடல்ல போட்டுருங்க, அப்போ இந்த சமுத்திரம் உங்களுக்கு அமைதியா இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இப்போ யோனாவினுடைய வார்த்தையின்படியே யோனாவை அந்த ஜனங்க கடல்ல போட்டுறாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அந்த மீன் வந்து யோனாவை விழுங்கினதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா யோனா அந்த ஜனங்க கடல்ல போடும்பொழுது அந்த மீன் விழுங்கிறதுக்கு முன்னதாக தான் இந்த ஜெபத்தை ஏறெடுத்திருப்பாருன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து நான் ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிட்டேன், வெள்ளங்கள் என்னை சுற்றி இருந்தது, நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, கடற்பாசி என்னை சுற்றி இருந்ததுன்னு சொல்றார். அப்போ வாயை திறந்து சத்தம் போட்டு ஜெபம் பண்ண முடியாது. ஆனா அவரு மனசுல நினைச்சு வந்து ஆண்டவர்கிட்ட அப்போ ஜெபிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஜெபம்லாம் இல்லை, என்னை என்னுடைய ஜீவனை காப்பாத்துங்க, நீங்க காப்பாத்துனீங்கன்னா நான் திரும்ப உங்களுடைய ஊழியத்தை செய்யறேன்னு சொல்லி அவர் ஜெபிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து சொல்லும்பொழுது அந்த எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், என்னுடைய ஆத்துமா என்னிலே தொய்ந்து போகையில் நான் கர்த்தரை நினைத்தேன்னு சொல்லி யோனா சொல்றாரு. ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல வந்துட்டார் இப்போ அவர். ரட்சிப்பு உம்முடையது, நீங்க மட்டும்தான் என்னை விடுவிக்க முடியும்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ ஆண்டவர் அந்த மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீன் வந்து யோனாவை கரையிலே கக்கினதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு யோனாவை பத்தி பேசுறவங்க ஒரு பெரிய மீன் இருக்கிறதாவும் அந்த மீனுடைய வயிற்றுல யோனா முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்றதாவும் ஒரு கற்பனையா ஒரு படம் வரைகிறாங்க. ஆனா நம்ம நினைச்சு பார்த்தோம்னா மீன் வயிற்றுக்குள்ள முள் இருக்கும், அதனுடைய உள்ளுறுப்புகள்லாம் இருக்கும். அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள ஒரு மனிதன் எப்படி மூன்று நாள் வந்து அவர் வந்து எவ்வளோ நெருக்கப்பட்டாருன்னு தெரியல. அவருக்கு கான்சியஸ்னஸ் இருந்ததா இல்லையான்றதே நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஏதோ ஒரு பிராணி அவரை விழுங்கிருச்சு. இப்ப வந்து அதனுடைய ஆகாரம்னு சொல்லி ஒரு ஜீரணம் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஒரு மீன் வயிற்றுக்குள்ள ஒரு மனிதன் இருக்காங்க யாருக்கும் தெரியாது. அப்படியே ஒரு திமிங்கலம் போல ஒரு பெரிய மீன் வயிற்றுல ஒரு மனுஷன் இருக்கான்னாலும் அவனை விடுவிக்க யாராலையும் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் யோனாவை விடுவித்தார் சொல்லி பார்க்கிறோம். அது போல இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க யோனாவை போல உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததுனால, ஆண்டவர் செய்யின்னு சொன்னதை நீங்க செய்யாததுனால, இல்ல ஆண்டவர் செய்ய வேண்டாம்னு சொன்னதை நீங்க மீறி செஞ்சதுனால ஒரு பெரிய நெருக்கத்துல இன்னைக்கு சிக்கிட்டு இருக்கீங்களா? என் நெருக்கத்தை யாருக்குமே சொல்ல முடியாது, யாரும் பார்க்கவே முடியாது, யாருக்கும் தெரியாத ஒரு நெருக்கம், இல்ல தெரிந்தாலும் யாரும் என்னை விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க திரும்பவும் யோனாவை போல பொருத்தனையோடு ஆண்டவரிடத்துல நீங்க அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய நெருக்கத்தை மாற்றி உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமியில மனிதனா பிறந்தார். இன்னைக்கு நம்ம மனிதனாக இந்த பூமியில எந்தெந்த காரியங்கள்லாம் என்னால செய்ய முடியலன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரும் நம்மை போல ஒரு நாள்ல மனிதனா இந்த பூமியிலே பிறந்த பொழுது எல்லாவற்றையும் சந்தித்தார். ஆனா சந்தித்து எல்லாவற்றையும் அவர் ஜெயித்தார். அதனால இன்னைக்கு நமக்கு அவர் உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது திரும்பவும் நம்மை ஆளுகை செய்கிறவர்களாக ஆண்டவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். இப்போ இன்னைக்கு மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அநீதியான ஆட்சியாளர்களிடமிருந்து வருகிற அடக்குமுறையிலிருந்து அவர் விடுவிக்கிறவராயிருக்கிறார். இரண்டாவதாக, நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உண்மை இல்லாத உறவுகளால் வரும் நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். மூன்றாவதாக, நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நாமே கீழ்ப்படியாம நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொண்ட நெருக்கமா இருந்தாலும் அதிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். இப்போ ஆண்டவர் விடுவிக்கிறதுனால விடுதலையே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். ஆனா ஆண்டவர் விடுவிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில மூன்று ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களுடைய நெருக்கத்திலிருந்து விடுவித்த பொழுது அவர்கள் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை சுதந்தரித்தார்கள் சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு இந்த நெருக்கத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். You will secure the promise of God. இரண்டாவதாக, அன்றைக்கு ஆண்டவர் தாவீதை அவருடைய நெருக்கத்திலிருந்து விடுவித்ததுனால தாவீது மகிழ்ச்சியினாலே இடை கட்டப்பட்டார். ஆண்டவரை பாடி துதிக்கிறவராக அவர் மாறினார்னு சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரை பாடி துதிக்கிறவர்களாக மாறுவீர்கள். You will sing praises to the Lord. மூன்றாவதாக, அன்றைக்கு யோனாவை ஆண்டவர் விடுவித்ததுனால திரும்பவும் யோனா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தார். அந்த நினிவே பட்டணத்தார் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்கள் சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு உங்களுடைய நெருக்கத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படுவதனால ஆண்டவருடைய சித்தத்தை திரும்பவும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக மாறுவீர்கள். தேசத்தை நீங்கள் ஆண்டவருக்கு ஆதாயம் செய்கிறவர்களாக மாறுவீர்கள். You will save the nations for God. கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. For God is great and greatly to be praised. God is great, greatly to be praised. கர்த்தருக்கு புது கீதம் பாடுவோம் பூமியில் உள்ளவைகளே. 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 கர்த்தர் பெரியவரே, கர்த்தர் உயர்ந்தவரே, கர்த்தர் பெரியவரே, கர்த்தர் உயர்ந்தவரே.
I will celebrate, sing unto the Lord. I will sing to him a new song. I will celebrate, sing unto the Lord. I will sing to him a new song. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாய் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அப்பா, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய நெருக்கத்திலே உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து விடுவித்த ஆண்டவர், அப்பா, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கவங்க இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் இவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய விசுவாசத்துக்கு என் தகப்பன் நீங்கள் பலன் தந்து இந்த நாள் அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றி ஒரு அதிசயத்தை செய்யுங்க. அன்றைக்கு தாவீது என்னுடைய எல்லா சத்ருவின் கைக்கும் விலக்கி அவரை ரட்சித்த ஆண்டவர் இந்த நாளில் அப்பா தாவீதை போல தன்னுடைய எல்லா விதமான உறவுகளாலும் யாரெல்லாம் இன்னைக்கு நெருக்கப்படுறாங்களோ அவங்கள எல்லாம் என் தகப்பன் நீங்க அப்பா இந்த வேளையிலே கண்ணோக்கி பாருங்க. அன்றைக்கு தாவீதை மகிழ்ச்சினாலே இடைக்கட்டி உம்மை துதித்து பாடுகிறவராக மாற்றினவர் இந்த பிள்ளைகளுடைய நெருக்கத்திலிருந்து என் தகப்பன் நீங்க அவங்கள விடுவித்து எப்பொழுதும் எக்காலத்திலும் உம்மை துதிக்கிறவர்களாக என் தகப்பன் நீங்க மாற்றுங்க. யோனாவை போல ஒருவேளை தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில கீழ்ப்படியாததுனால அவர்களே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த நாள்ல என் தகப்பன் நீங்க மனமிறங்குங்க. அப்பா, மீண்டுமாய் உம்மோடு ஏற்படுத்தின அந்த பொருத்தனையை நிறைவேற்றும்படியாய் உமக்காக எழும்பி பிரகாசிக்கும்படியாய் இந்த கடைசி நாட்கள்ல என் தகப்பன் நீங்க ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தந்து ஆசீர்வதிங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you and God be with you.
அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம். அழியாத உறவொன்று கண்டேன்.